ஒரு தலைதீபாவளி ரைட்டா அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அந்த டேவே இப்போ நம்ம பார்க்க போறோம். நீங்க ஒரு வச்சிருப்பீங்களா அன்னைக்கு
வாங்கி கொடுங்க.
ஹாப்பி தீபாவளி. உனக்கு ஆட்டோ பாம்பு வாங்கி தரேன், வீட்டுக்குள்ள வேடியா?
போவீங்க, அன்னைக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு ஆசை இருக்கும்ல, அது என்ன?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா மாமா எல்லாம் யாராவது வந்து எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி இது பண்ணுவாங்க, குளிப்பாட்டி விடுவாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு மெயினா வெயிட் பண்றேங்க சார்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
அதெல்லாம் ஸ்வீட்ஸ் 300 வகையான டிஷ்ஷஸ் எல்லாம் வச்சு இது பண்ற மாதிரி அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கேன்.
300 வகையான ஸ்வீட்டு.
ஸ்வீட் மட்டும் ஒரு 70%, மீதி வந்து நான்வெஜ்ஜா போயிடலாம்.
ஏய், நீங்களா எங்க இருந்து வரீங்க? வெள்ளையும் சொல்லி உங்களுக்கு தான் சிலை தானே வைக்கணும்.
சார் ஒரு 20 டிஷ் செய்வாங்க சார்.
20 டிஷ் சரி, 300 ஐட்டம் கேட்டீங்கல்ல, ஓகே.
செய்வேன்.
நான் 30 ஸ்வீட் பேர் சொல்லுங்க.